ஹலோ கைஸ், ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன மருமகள் சீரியல் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி சூப்பராக வந்து தமிழ் ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, ஸோ தமிழ் வந்து இப்போது வீட்டுக்கு முன்னாடி தான் அங்கே ஒரு பிளேஸ் இருக்குல்ல, அங்கே தான் அவங்க தூங்கிட்டுருக்காங்க. ஐ மீன் அங்கே தான் அவங்க இருக்காங்களே, ஓகேங்களா. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, போஸ் வந்து குடிச்சிட்டு வந்துட்டு தமிழ்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறாரு. அப்போது வந்து தமிழ் வந்து கத்தி கத்துறாங்க. அப்போ வந்து போஸோட அம்மா, அக்கா, பாட்டி, சேதுவோட அம்மா அவங்கெல்லாம் வந்துடுறாங்க, ஓகேங்களா. ஸோ அது வந்து தெரிஞ்சுது, இந்த மாதிரி ஒன்று தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுது. எல்லாரும் வந்து, எல்லாரும் இல்லை, போஸோட அம்மா வந்து இந்த மாதிரி நீ உன் ஹஸ்பண்ட்கிட்டையும் அவங்க மாமனார்கிட்டையும் சொல்லிட்டா, அதை மாதிரி சொல்லிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து இவனை ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், இனிமேல் ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், இல்லைனா நான் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் போச்சா. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து சூப்பராக blackmail பண்ணுறாங்க. என்னென்னா, இப்போ சேதுவும் அவங்க அப்பாவும் பேசுறது இல்லை, ஓகேங்களா. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, சேதுக்குள்ள பொறுப்பெல்லாம் வந்து போஸ்க்கு வந்து வருது, ஓகேங்களா. அவங்க எது வேலை சொன்னாலும் போஸ் கிட்ட தான் சொல்கிறாங்க. ஸோ எங்கே வந்து இது மாதிரி அவங்க அப்பா பேசாமே போயிடுவாருன்ட்டு தமிழ் என்ன பண்ணுறாங்கன்னா, போஸு அவங்க அம்மா அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து உங்களை பிரச்சாரத்துக்கு கூப்பிட்ருக்காங்கல்ல, நீங்கள் வந்து நான் சினிமா போக போகிறேன், வீடு ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போக போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லலைன்னா நான் வந்து நைட் நடந்த விஷயத்த நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிவிடுவேன், இல்லைன்னா மாமனார் கிட்ட சொல்லிடுவேன், அப்புறம் உங்களை குத்துவாங்களோ வெட்டுவாங்களோ அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து வேறு என்ன பண்ணுறது, நீ அப்படி தாண்டா பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை, நீ பண்ண காரியம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார்கிட்ட, மாமனார் வந்து ஐ மீன் சேதுவோட அப்பா வந்து இது மாதிரி போஸ் கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி உனக்கு பிரச்சாரத்து மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. உடனே போஸ் சொல்கிறேன், இல்லை நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகிறேன், கிரிக்கெட் விளையாடணும், அப்புறம் படத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மாமனாரும் விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். இது ஒரு சூப்பர் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அப்புறம் இன்னொரு சூப்பர் மேட்டர் நடந்துச்சு. என்னென்னா, தமிழ் வந்து போஸோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவர் பேர் நான் மறந்துட்டேன், அவங்கக்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு நீங்கள் காதலிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஆசை ஏதாவது இருந்துச்சாக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் கூட பைக்கில் போகணுன்னு ஆசை, மல்லிப்பூ அவர் கையால் தலையில் வைக்கணும்னு ஆசை, ராட்டினத்தில் சுற்றணுன்னு ஆசை, அதெல்லாம் சொல்லுவாங்க. இது எப்படி நிறைவேறுது மட்டும் பாருங்க அப்படின்னு தமிழ் சொல்லுவாங்க. உடனே வந்து தமிழ் வந்து இதை போஸ் அவங்க அம்மா அக்கா கிட்ட சொல்லுவாங்க, இது மாதிரி நீங்கள் பண்ணி தான் ஆகணும், இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி உங்கள் ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு போகணும், வெளில கூட்டிகிட்டு போய் சந்தோஷப்படுத்தணும், அந்த மூமெண்ட்ஸே எனக்கு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அனுப்பணும், வீட்டுக்கு வந்து அவங்க வந்து என்கிட்ட சொல்லணும், என் புருஷன் வந்து என்னை சந்தோஷமாக பார்த்துக்கினாரு சொல்லணும், இதுதான் நீங்கள் பண்ணணும். உடனே போஸ், நீ என்ன சொல்லிகிட்டே போவோம், நான் பண்ணிகிட்டே இருக்கணுமா, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா, உடனே தமிழ் சொல்லுவாங்க, சரிப்பா என் புருஷன் வந்து இந்த ரூமில் தான் இருக்கார், நான் போய் நைட் என்னென்ன நடந்தது சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு போகும்போது அவங்க அம்மா, ஏய் நில்லு நில்லு, ஏய் என்னடா போஸ் இப்படி பண்ணுற, சொன்னால் அவ்வளோதான், நீ இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லை, ஒத்துப்பான். ஓகேங்களா? இப்போ நாளை வருவதில் என்ன ஆச்சுன்னா வந்து மலர், கரெக்ட், மலரும் போஸும் வந்து பைக்கில் போகிறது, ராட்டினம் சுற்றுறது, அந்த ஜாலி மூமெண்ட்ஸ்லாம் நடக்குது. அதை பார்த்தோன்னே நமக்கு ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அதான் நடக்குது. இப்போ அங்கே இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸும் மலரும் வந்து ஹாப்பியாக இருக்கிறத ஒருத்தவங்க பார்க்குறாங்க. யாருன்னா, ஸோ போஸ்க்கு முன்னாடி கல்யாணம் முடிவாச்சுல்ல, அந்த பொண்ணு வந்து பார்க்குறா, சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறா, அவ்வளோதான். ஓகேங்களா? இதோட வந்து முடிஞ்சுது. ஓகே கைஸ், ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ தமிழ் வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து சூப்பர், blackmail பண்ணுறது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அதுவும் மலர் விஷயத்தில் பண்ணது இன்னும் சூப்பர். ஓகே, let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.